Mannar Talaimannar பிரதான வீதி இரண்டாம் கட்டை பகுதியில் புதிதாக திறக்கப்பட உள்ள மது விற்பனை நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பிரதேச மக்கள் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன் பதாதைகளை ஏந்தியவாறு எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். மன்னார் நகர பகுதியில் ஏற்கனவே ஒரு மது விற்பனை நிலையம் அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டுள்ள நிலையில் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி இரண்டாம் கட்டை பகுதியில் புதிய மது விற்பனை நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்த நிலையில் மக்கள் மற்றும் பொது அமைப்புகள் பல்வேறு எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் மன்னார் பிரதேச செயலகம் எவ்வித அனுமதியும் வழங்காத நிலையில் தற்போது கொழும்பில் அனுமதி பெற்று இன்னும் சில தினங்களில் குறித்த மது விற்பனை நிலையத்தை திறக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பாக நாங்கள் அண்மையில் மன்னார் மதுவரி திணைக்களத்திற்கு சென்று குறித்த விடயம் தொடர்பாக கேட்டபோது அவர்களுக்கு புதிதாக திறக்கப்பட உள்ள மது விற்பனை நிலையத்திற்கு ஆதரவாகவும் தம்மோடு கடும் தொனியில் கதைத்ததாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். தற்போது மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி இரண்டாம் கட்டை பகுதியில் புதிய மது விற்பனை நிலையம் திறக்கப்பட உள்ள நிலையில் அதனை சுற்றி மக்களின் குடியிருப்புகள் அமைந்துள்ளது. கார்மெண்ட்ஸ், இளைஞர் படையணி முகாம், தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் உட்பட மக்களின் செயல்பாடுகள் அதிகரித்த இடமாக குறித்த பகுதி காணப்படுகிறது. குறித்த மது விற்பனை நிலையம் திறக்கப்பட்டால் அப்பகுதியில் பல்வேறு கலாச்சார சீர்கேடுகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதாகவும் உடனடியாக குறித்த மது விற்பனை நிலையத்தை அங்கிருந்து அகற்ற மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த பகுதியிலிருந்து மது விற்பனை நிலையம் அகற்றப்படாதுவிட்டால் மாவட்டம் தழுவிய ரீதியில் ஒரு சில தினங்களில் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தமது கோரிக்கை அடங்கிய மகஜர் அரசாங்க அதிபருக்கு கையளிக்கும் வகையில் மாவட்ட செயலக அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இந்த கலாசாரத்தை, அங்கே இருக்கக்கூடிய ஒரு பண்பாட்டை, மன்னார் மாவட்டத்துக்கே உரித்தான எங்களுடைய பண்பாடுகளை சீர்குலைக்கும் விதமாக இந்த மன்னார்ல இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய, மன்னாரை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சில அடிவருடிகள் அனுராதபுரத்திலிருந்தும் கொழும்பிலிருந்தும் ஆட்களை கொண்டு இங்க மதுபான சாலைகள் அமைக்கிற முயற்சியை எடுத்திருக்கிறாங்க.